எதற்காக பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்வதை விட எதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்க கூடாது என்பதை மிக தெளிவாக சொல்லிவிடலாம். ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க. ஒன்னு, மது, டாஸ்மாக் மது. டாஸ்மாக் மதுவினால ஏற்படும் படுகொலைகள். படுகொலைகள் என்று நான் ஏன் சொல்கிறேன் என்றால், குடும்பத்திலே நடக்கக்கூடிய படுகொலைகள். ஒவ்வொரு காவல் நிலையத்திலே நீங்கள் சென்று பார்த்தால் தெரியும், முதல் தகவல் அறிக்கையில மது போதையில தன்னுடைய மனைவியை கழுத்தை நெரித்து கொலை செய்தார் கணவன். மது போதையில தந்தையை எரித்து எரித்து கொன்றான் மகன். மது போதையில தாயை அடித்துக் கொன்றான் மகன். மனைவியை அடித்துக் கொன்றான் அந்த கணவன் என்று என்பது போன்ற குழந்தையை, நான்கு மாத குழந்தையை செவிற்றிலே வீசி அடித்துக் கொன்றான் என்பது போன்ற பல படுகொலைகள். நான் சொல்லவில்லை, ஆயிரக்கணக்கான படுகொலைகள் தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. கடந்த மூன்று வருடங்களில் குறிப்பாக எந்த மதுவை திருமதி கனிமொழி அவர்கள் சொன்னார்களோ, நான்கு ஐந்து வருடங்களுக்கு முன்னாக இந்தியாவிலேயே தமிழகத்திலே தான் அதிக இளம் விதவைகள் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் டாஸ்மாக் சாராயம் என்று அதே கனிமொழி நேற்றைய தினம் ஒரு பொதுக்கூட்டத்திலே, அவர் பேசுகின்ற பொதுக்கூட்டத்திலே அங்கே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய லேம்ப் போஸ்டர்ல ஒரு ஆள் எகிரி நின்று கடைசியில சொல்றாங்க, கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சுங்க, அதிகமாயிடுச்சு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை அப்படின்ற வார்த்தையை சொல்றாங்க கனிமொழி. வெட்கமாக இல்லை? தமிழகம் முழுக்க போதை மருந்து, தமிழகம் முழுக்க மது போதையிலே தள்ளாடி கொண்டிருக்கிறது. திரு திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லி இருக்க வேண்டும்? களவாணி பயல்களே, புறம்போக்குகளே சொல்லி இருக்கணுமா வேணாமா? என்னடா பிஜேபியினுடைய மேடையில நாராயண இந்த களவாணி பயல்களே புறம்போக்குகளேன்னு சொல்றாரு. குறிப்பா நம்ம தமிழறிவு ஐயா வந்து அடிக்கடி சொல்லுவார், நீங்க நல்லா தமிழ் பேசுறீங்க அப்படின்னு. ஆனால் அவர் என்னை மன்னிக்கணும், இது நான் சொன்ன வார்த்தை அல்ல. களவாணி பயல்களே என்பதும் புறம்போக்குகளே என்பதும் சட்டசபை குறிப்பிலேயே இருக்கிறது. நான் சொன்னதில் என்ன தவறு என்று கேட்டிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அதனாலதான் அந்த வார்த்தையை நான் சொன்னேன். இந்த படுபாதகமான செயல்களுக்கு சொந்தக்காரர்களை இந்நேரம் திரு ஸ்டாலின் அவர்கள் கடுமையாக விமர்சனம் செய்திருக்க வேண்டாமா? அப்படி செய்யவில்லை என்று சொன்னால், உங்களால் முடியவில்லை என்று சொன்னால், இப்பொழுதே இந்த ஆட்சியை விட்டு நீங்கள் கீழே இறங்கி செல்ல வேண்டும். தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாமரை சின்னம் வெற்றி பெற வேண்டும். தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டும். நம்ம எல்லாம் வழிநடத்துவதற்கு திமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் அச்சப்படும் அளவிற்கு இங்கு ஒரு துடிப்பான இளைஞர் திரு அண்ணாமலை திரு அண்ணாமலை திரு அண்ணாமலை அவர்கள் இங்கே நமக்கு தலைவராக வந்திருக்கும் பொழுது நாம் அனைத்தையும் கடந்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே தாமரை சின்னத்திலே நீங்கள் அனைவரும் வாக்களித்து மிக பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேடையிலே இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியின் முன்னோடிகளே, தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய தலைவர் பெருமக்களே, என்னுடைய ஊனோடும் உயிரோடும் கலந்துவிட்ட எனதருமை பாரதிய ஜனதா கட்சியின் செயல் வீரர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மயிலாடுதுறையில மாண்புமிகு முதலமைச்சர் இன்னைக்கு பேசியிருக்கார். நான் பேசியிருக்காருன்னு சொன்னா அது சரியா இருக்காது, உளறி இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு? மாண்புமிகு பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வர்றது அவர் பதவியை காப்பாத்திக்கமா, உங்க பதவி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி போதைப் பொருள் ஏற்றுமதி செய்த ஆட்கள் யார்? அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல புழல் சிறையில் இருந்த ஒரு நபரை உங்க குடும்ப நண்பராக்கி உங்க கட்சியில அயலக மக்களுடைய பொறுப்பாளராக ஆக்கினது குற்றமா இல்லையா? ஆகவே தமிழகத்தில் இருப்பது டிஎம்கே ஆட்சினா என்ன? ட்ரக் மாஃபியா கழகத்தின் ஆட்சி இது. நீங்க இந்த ஜாஃபர் சாதிக்கிட்டேன்னு நாலஞ்சு வீடியோ வந்துருச்சு, ஜாஃபர் சேட்டுகள்ட்டேன்னும் உங்க ஆட்சியை முத காப்பாத்திக்கிறது எப்படின்னு யோசனை பண்ணுங்க முதல்வர் அவர்களே. ஏனென்றால் உங்கள் ஆட்சியின் அஸ்தமன காலத்தின் துவக்கம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி போதைப் பொருள் கடத்தல். யோசிச்சு பாருங்க, ஏற்கனவே அவரோட ஹிஸ்டரி என்ன? ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் புழல் ஜெயிலில் இருந்த நபர் முதல்வரின் வீட்டு நண்பராக எப்படியானார்? உங்களுடைய மகனும் மருமகளும் ட்விட்டர்ல பொது வெளியில அவரை ஆதரித்து போட்ட பதிவுகளை இன்னைக்கு நீக்கி இருக்கலாம். ஆனா அதனுடைய ஸ்கிரீன்ஷாட் நம்ம பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்கள்ட்ட இருக்குல்ல, யோஜனை பண்ணி பார்க்கணும். இந்த ஆஸ்ட்ரைச் லைக் பிஹேவியர்னு சொல்லுவாங்க. இந்த நெருப்பு கோழி என்ன பண்ணுமா, மணலுக்குள்ள தன்னோட மூக்க மறைச்சுக்கிண்டு தன்னை சுத்தி ஒண்ணுமே நடக்கல, இருட்டா இருக்குன்னு. அந்த மாதிரி இருக்கிற ஆஸ்ட்ரைச் லைக் பிஹேவியர் இருக்கிற ஒரு முதலமைச்சர் யாரை பார்த்து சொல்றீங்க? தமிழ்நாட்டுக்கு நேற்றுக்கு நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வேட்பாளர் பட்டியல் வந்த உடனே எல்லா மீடியாவிலையும் என்ன எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, மோடிஜி கேட்டது நானூறு தான், இப்ப பார்த்தா இதுல நூத்தி தொண்ணூத்தி ரெண்டும் ஜெயிப்பாங்கிறதுனால நானூறு தாண்டும்னு. ஆகவே இந்த தமிழகத்தில் இருக்கின்ற சமூக விரோதிகளின் ஆட்சி இது. தமிழ் மக்களை கெடுத்த முதல் குடும்பம் கருணாநிதியின் குடும்பம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரை குடினா என்னன்னு தெரியாத தமிழன் ஒத்தத்தனையும் குடிக்க வச்சு தமிழ் மக்களுடைய குடும்பத்தை நாசப்படுத்தியது கருணாநிதி குடும்பமா இல்லையா? அன்னைக்கு கொற்ற மழையில ராஜாஜி போய் கருணாநிதி கையை பிடிச்சு கேட்கிறார், மது விலக்கை நீக்காதீங்கன்னு. என்ன சொன்னார் கருணாநிதி? பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த பொய்யர்களின் கூட்டம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். ஐடியாலஜிக்கலா அதை பத்தி பேசுறதுக்கு என்னால முடியும், இப்ப நேரம் வேண்டாம். அப்ப சொல்றாரு, ராஜாஜி மகனுக்கு மேயர் போஸ்ட் கேட்கறதுக்கு வந்தாருங்க. இவ்வளவு தூரம் ஒரு மோசமான கீழ்த்தரமான அரசியலை வைத்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சர் இன்னைக்கு மயிலாடுதுறையில மாண்புமிகு பிரதமர் வர்றதை அவர் போஸ்ட காப்பாத்திக்கவான். உங்க போஸ்ட முடிஞ்சா சாதிக் பாட்சாக்கள், சாதிக் ஜாஃபர் சாதிக், ஜாஃபர் சேட்டுகள்டேந்து நீங்க காப்பாத்திங்க முதலமைச்சர் அவர்களே. அவர்கள் உங்களுடைய அரசாங்கத்தின் கேபின்ல கடைசி நெயில் ஜாஃபர்ஸ் தான். ஆகவே இந்த மாதிரி ஒரு சமூக விரோத தீய அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு நபர் மாண்புமிகு பிரதமர் பத்தி என்ன பேசுறது? இந்த அரசாங்கம் பேசுகின்ற வார்த்தை அனைத்தும் பொய். இன்னைக்கு மயிலாடுதுறையில் அடுத்த புழுகு மூட்டை, சல்லி காசு தரவில்லை. ஆமா, நாங்க சல்லி சல்லியா தரல, லட்ச லட்சம் கோடிகளா கொடுத்திருக்கோம். இந்த பத்தாண்டுகள்ல மத்திய அரசாங்கம் டெவல்யூஷன் ஆஃப் ரெவென்யூ, கிராண்ட்ஸ், திட்டங்களுக்கான பணம் எல்லாம் சேர்ந்து பத்து லட்சத்தி எழுபதாயிரம் கோடி தமிழகத்திற்கு மோடி அவர்கள் அரசாங்கம் கொடுத்திருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியில் ஆட்சியில் இருந்தீங்க ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை. அந்த பத்தாண்டுகள்ல நீங்க எவ்வளவு கொடுத்தீங்க? டெவல்யூஷன் ஆஃப் ரெவென்யூ இருபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு சதவீதம், அதுக்கப்புறம் முப்பது புள்ளி அஞ்சு சதவீதம், அதுக்கப்புறம் முப்பத்தி ரெண்டு சதவீதம். ஏன் அப்பவே ஐம்பதாக்குறது? அதை நாற்பத்தி ரெண்டு சதவீதமாக ஆக்கியது மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு. ஆகவே நண்பர்களே, இதுக்கு முன்னாடி எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இப்ப நாம பார்க்கிறோமே சாலைகள் பார்த்திருக்கோமா?
முத முதல்ல எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, கோல்டன் குவாடிலேட்டரல் தங்க நாற்கரச்சாலை பற்றி மாண்புமிகு பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் அறிவித்த பொழுது இந்தியா டுடே பத்திரிகையில் எழுதினாங்க, மாண்புமிகு பிரதமர் இதுக்கான நிதி எங்கிருந்து திரட்டுவார் என்று தெரியவில்லை, ஆனால் கனவிலே கூட இப்படி ஒரு திட்டத்தை பற்றி வேறு பிரதமர்களால் யோசிக்க முடியாது. ஆகவே இந்த இந்தியாவிலே முன்னேற்றம்னா என்னன்னு காட்டுனது நாங்க. ஆனா அந்த ரோட்டுல கொள்ளையடிச்சது திமுகவா இருக்கலாம். எந்த பாலுவோ யாரோ என்ன கண்டா, பாலுன்னா கரடின்னு பேரு ஹிந்தியில, என்ன எந்த பாலுவோ யாரு கண்டது? ஆகவே ஒவ்வொரு திட்டத்திலும் திட்டம் போட்டு திருடுற கூட்டம் இன்னைக்கு மயிலாடுதுறையிலே பொய் பேசிக் கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களின் தலைமையிலான ஆட்சி தமிழகத்திற்கு மாத்திரமல்ல, ஒரு ஒரு மாநிலத்திற்கும் கொட்டி கொடுத்திருக்கிறோம். எப்படி நிதியை திரட்ட வேண்டும்? ஏனென்றால் நாம் ரெண்டாயிரத்தி பதினாலு மாண்புமிகு பிரதமர் மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளவு இருந்தது? ஒரு லட்சம் கோடி. இன்னைக்கு பத்து லட்சம் கோடி. ஆகவே இந்தியாவிலே மூலதனத்தை அதிகரித்து மக்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற திட்டங்களை கொடுத்த ஒரு பிரதமரை பார்த்து பதவியை காப்பாத்திக்கவா, உங்க பதவியை ஜாஃபர்கள் தேர்ந்து காப்பாற்றிக்க முடியும்னா முதல்வர் அவர்களே காப்பாற்றிக் கொள்ளுங்கள், நாங்களும் ஒரு கை பார்க்கிறோம் என்று கூறி நாம் அனைவரும் மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்கின்ற தாரக மந்திரத்தோடு மற்ற மாநிலங்களில் வெற்றி பெறுறதுங்கிறது ஃபோர்கான் கன்க்ளூஷன், ஏற்கனவே முடிவாகிவிட்ட விஷயம். ஆனால் தமிழகத்திலே மகத்தான வெற்றி பெற வேண்டும். அதற்கான தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்களும் இங்கே அவர்களுடைய சாலிடாரிட்டி உறுதிப்பாட்டை நமக்கு தெரிவிப்பதற்காக இங்கே வந்திருக்கிறார்கள். ஆகவே நாம் அனைவரும் இன்றிலிருந்து தேர்தல் முடியும் வரை ஓயாது உழைக்க தயாராக இருக்க வேண்டும். அதுக்கப்புறம்தான் தூங்கணும் நாம. அந்த அளவிற்கு நாம் ஒரு உறுதிப்பாடு கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.